தோனியை பார்த்தாலே அவங்களாம் ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் முடிஞ்சது நம்ம கேஎல் ராகுல் வந்து சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் வந்து சிஎஸ்கேக்கும் எல்எஸ்ஜிக்கு தாங்க நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எல்எஸ்ஜி டீம் வந்து கடைசி ஒரு வரைக்கும் போயிட்டு ஜெயிச்சிட்டாங்க. டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் ராகுல் தாங்க செம்மையாக ப்ளே பண்ணாரு. இன்னொரு பக்கம் நம்ம குயின்டன் டிகாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருந்தாரு. இந்த சீசனில் இது வரைக்கும் லக்னோ டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மேட்ச் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. இல்லை ஃபர்ஸ்ட் ஆறு மேட்ச் வந்து பேட் ஃபர்ஸ்ட் தாங்க பண்ணாங்க. இந்த மேட்ச் மட்டும் தான் சேசிங் பண்ணாங்க. சேசிங்ல வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த மேட்சுமே நம்ம சிஎஸ்கே கூட தாங்க இருக்கு இருபத்தி மூணாம் தேதி. ஆனால் அது வந்து நம்ம சென்னை கிரவுண்ட்ல தான் நடக்க போகுது. இந்த மேட்ச் பத்தி தாங்க நம்ம கேஎல் ராகுல் வந்து பேசியிருக்காரு. அதாவது எம்எஸ் தோனி உள்ள வர்ற வரைக்குமே நாங்க வந்து நூத்தி அறுபது டு நூத்தி அறுபத்தஞ்சுக்குள்ள டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தோம். எம்எஸ் தோனி உள்ள வந்த உடனே எங்க டீம் பவுலர்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு எப்படி பவுலிங் போடுறதுனே தெரியல. இருபது டு இருபத்தஞ்சு ரன் வந்து நாங்க வந்து எக்ஸ்ட்ராவே கொடுத்துட்டோம். நூத்தி அறுபதுக்குள்ள மடக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அப்படின்னு மடக்கிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஹை ஸ்கோரிங் வென்யூலாம் கிடையாது. நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி அறுபத்தஞ்சு அடிச்சாலே அதை வந்து சேஸ் பண்றது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா எம்எஸ் தோனி உள்ள வந்ததுல இருந்து அவரோட அதிரடியை காமிச்சு நூத்தி எழுபது ரன் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அது வந்து எங்களுக்கு சேசிங்ல கொஞ்சம் ப்ரெஷரா தான் இருந்துச்சு. இந்த சேசிங்கை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து விக்கெட்ஸ் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் வந்தோம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா ப்ளே பண்ணோம். எங்களுக்கு வெற்றியுமே கிடைச்சது. எங்களுக்கு அடுத்த மேட்சுமே சென்னை கூட தான். அந்த மேட்சுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் முடிஞ்சது நம்ம கே எல் ராகுல் வந்து சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, நம்ம கே எல் ராகுல் சொன்ன இந்த செயலை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.